Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஒவ்வொரு நாளும் காலை தோறும் ஒரு கிருபை புதிதாக இருக்கிறபடினால் கர்த்தருடைய வார்த்தையும் நமக்காக பேசப்பட்டு நம் வாழ்க்கையை, குடும்பத்தை, சந்ததிகளை பலப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். அவருடைய வார்த்தை வெறுமையாக திரும்பாது, நிச்சயம் நிறைவேறுதலாய் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தைக்கு காத்திருங்கள். அதை பெற்றுக்கொண்ட பிறகு அதை வைத்து விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். அதன் மேலே உங்களுடைய எல்லாவற்ற நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து சாட்சியாக நிறுத்துவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தையை கர்த்தர் சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. சிறையிருப்பை மாற்றுகிற தேவன் உங்களை இந்த காலை வேளையிலே சந்திக்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது யோசேப் என்ற ஒரு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதன் பதினேழாவது வயதிலே கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்திலே தன்னுடைய காரியங்களை வெளிப்படுத்தினார். அவனை கொண்டு ஒரு பெரிய விடுதலையை, ரட்சிப்பை கட்டளையிடும்படிக்காக ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுதலாக கர்த்தர் அவனை சந்தித்தார், அவனை வேறு பிரித்தார். ஆனால் அவன் சகோதரர்களாலே அதிகமாய் அவன் பாதிக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு அவன் சிறையாக விற்கப்பட்டு போனான். புறஜாதிகள் எகிப்து தேசத்திலே அவன் சிறையாக அடிமையாக விற்கப்பட்ட சூழ்நிலை. பதிமூன்று வருஷங்கள் அவன் வாழ்க்கையிலே எந்த விதமான முன்னேற்றமும் மாற்றமும் இல்லை. மாறாக வேதனை, துக்கம், பாடுகள், செய்யாத குற்றத்துக்கு சிறைச்சாலை, இப்படி பலவிதமான வேதனைகளை கடந்து போன ஒரு மனுஷன். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கூட கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்களும் இப்பொழுது இருக்கிற உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளும் நேர்மாறாக அல்லாமல் எதிர்மாறாக, விரோதமாக, அதற்கு எந்த விதமான ஒரு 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 நம்புவதற்கு ஏதுவான நிலைமை இல்லாமல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு கூட சில சிறையிருப்பு போன்ற சில காரியங்கள் உங்கள் சொந்த குடும்பத்தில் இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கலாம். இன்னும் ஏன் என்ற கேள்விகள் இருக்கலாம். கர்த்தாவே, நான் ஏன் இன்னும் இப்படி கஷ்டப்பட வேண்டும் என்று சொல்லி யோசிக்கலாம். உள்ளத்திலே காரணமில்லாத காயங்கள் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், சில சூழ்நிலையிலிருந்து விடுதலை ஆகாமல் இருக்கலாம். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய திட்டத்தின்படியே யோசேப்பு அந்த சிறையிருப்பின் நடுவில்தான் கர்த்தர் யோசேப்புக்குள் இருந்த தேவனுடைய ஞானத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் சொப்பனங்களுக்கு வியாக்கியானம் சொல்லுவதிலும் அவனை பயன்படுத்தினார். கவலைப்படாதிருங்கள், நீங்கள் இருக்கிற நிலைமையிலேயே கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நீங்கள் இருக்கிற சூழ்நிலையிலேயே உங்களை சாட்சியாய் மாற்றுவார். நீங்கள் கர்த்தருக்கு பயந்திருங்கள், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருங்கள், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் எந்த காவல் கிடங்கிலே அவன் போடப்பட்டானோ அதே காவல் கிடங்கிலிருந்து அவன் தீவிரமாய் பார்வோனினால் அழைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டான். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது நூத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பது இருபதிலே ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வார்த்தை, ஆண்டவர் சொன்ன, ஆண்டவர் முன்குறித்த காரியம் நிறைவேற வரைக்கும் வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி, உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு கர்த்தர் சில காரியங்களை அனுமதித்திருக்கிறார். ஆனால் உங்களை புடமிடுகிறார், உங்களை பொன்னாய் விளங்க பண்ண போகிறார். அல்லேலூயா. மனம் கலங்காதிருங்கள். ஏன் என்ற கேள்விக்கு கர்த்தர் ஒருவரே தமது வார்த்தையில பதில் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, தீவிரமாய் விடுவிக்கப்பட்டவன் புதிய வஸ்திரத்தோடு அவன் காணப்படுகிறான். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை தீவிரமாய் விடுவிக்கிற காரணம் என்ன? நாம் கர்த்தருக்கு முன்பாக வேறு வஸ்திரம் என்கிற பரிசுத்த வாழ்க்கை, சாட்சியுள்ள வாழ்க்கை, நீதி உள்ள வாழ்க்கையாய் நாம் வாழ ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்பொழுது ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடுவோம். கர்த்தர் உங்களை விடுவிக்கிற காலம் வந்திருக்கிறது. பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதுவரைக்கும் இருந்த சிறையிருப்பை மாற்ற இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்துக்கும் கர்த்தர் ஒரு வல்லமை அனுப்புவீராக. உம்முடைய வார்த்தையின்படி எல்லா சூழ்நிலைகளையும் நீரே ஆண்டவரே அனுமதித்து நீரே ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற வாழ்க்கையில் இருக்கிற சில சிறையிருப்புகளை கர்த்தர் திருப்பும்படி, மாற்றும்படி, விடுவிக்கும்படி, தீவிரமா என்ற வார்த்தை நிறைவேறும்படி ஜெபிக்கிறோம். இதுவரைக்கும் இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைக்குரிய சம்பவங்கள், போராட்டங்கள், பிசாசுடைய கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடுவிக்கப்பட ஜெபிக்கிறேன். ஆண்டவர், எந்த ஆண்டவர் சூழ்நிலையில கட்டப்பட்டிருந்தாலும் கர்த்தர் அதை விடுவித்தருளும் அப்பா. எந்த விதத்திலே ஆண்டவரை சிறைப்பட்டிருந்தாலும் எல்லாவற்றிலிருந்து விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல கர்த்தாவே, உமக்காக வேறு வஸ்திரம் தரித்தவர்களாய், பரிசுத்த அன்புடைய ஜனங்களாய், சாட்சியுள்ள ஜனங்களாய், கர்த்தருக்கு வைராக்கியமாய் எழும்புகிற ஜனங்களாய் மாற்றித்தாரும், ஆசீர்வதியும். நீர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவுக்கும் வசனம் இதுவரை எங்களை புடமிட்டது, ஆனால் இனி பொன்னாய் விளங்க பண்ண போகிறீர். கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சிறையிருப்பை மாற்றுவார்.